இது நீங்கள் சொல்கிறீங்களா? நம்ம கூத்தாடி கூத்தாடி இப்போ இல்லை, இந்த இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்போ இல்லை, இது காலங்காலமாக கேட்டுதான் இருக்கோம். ஆனால் ஆண்டுட்டு தான் இருப்போம். கலைஞர் முதல்ல கூத்தாடி, நாடகத்தில் முதல்ல பெண் வேஷம் போட்டார். MGR கூத்தாடி தான். நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள், ஏன்னா நான் நல்லா சொல்லிக்கிருக்கோம். MGR சொல்ல MGR எம்ஜி MGR என்ன, MGR படம் பார்த்து எத்தனை பேர் தாய்ப்பாசம் வந்துச்சு. MGR படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். MGR படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா தெய்வமாக நினைச்சான். அவங்களுக்கு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டுவிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்தவங்க. MGR உம் கூத்தாடி தான். அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க, அவங்களும் கூத்தாடிங்க, அவங்களும் கூத்தாடி தான். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தார், அவரும் கூத்தாடி தான். இன்றைக்கி விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்கள் அவரும் கூத்தாடி சொல்றீங்க. நீங்கள் கூத்தாடி கூத்தாடி சொல்லிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு நாங்கள் கூத்தாடி பெருமை நினைப்போம். என்னென்னா கூத்தாடிங்களாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதீங்க. கூத்தாடிங்கிறது பெருமையான வார்த்தை, அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க. கூத்தாடிங்க ஏன் வந்தாங்க, கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிலாம் யாரும் நீங்கள் இழிவு இழிவுபடுத்தாதீங்க. கூத்தாடிக்கு ஒரு தொழில். எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ, அதே மாதிரி கூத்தாடிக்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு. கண்டென்ட்டு குடியை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? யாராவது ஒரு இப்போ யாராவது அரசியல்வாதி ஜாதி ஒன்று சொல்கிறாங்களே, எத்தனை படங்க நம்ம படம் நம்ம திரைப்படம் வருது, ஜாதி கூடாது, ஜாதி ஒழிக்கணும், எல்லாரும் சமம், எல்லாரும் சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம். யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா? சொல்லுங்க. மதம் நம்ம எம்மோ சம்மந்தம் எத்தனை படம் வந்துட்டு இருக்கு. அரசியல் சொல்லுவாங்களா? இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது, ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. குடிக்காத, பெண்ணை கெடுக்காத, அம்மா மதி, அப்பாவை மதி, நட்பை மதி, எல்லாத்தையும் எங்கள் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் சினிமா கரைக்கு உங்களுக்கு கூத்தாடி. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அரசு ஒரு நல்ல விஷயம் யாரும் சொல்றீங்க, அவனுக்கு இவன் குறை சொல்றது, இவன் அவனுக்கு குறை சொல்றது, நீ நீ இவ்வளோ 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 பண்ணலையா, நீ நீ இவ்வளோ இவ்வளோ பண்ணலையா. இன்னைக்கு யாராவது அரசியல்வாதி நான் ஒரு நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில் பேசுகிறாங்களா? ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, பண்ணுவாங்க. இங்கே யாராவது சினிமா அரசியல்வாதி நடிக்க வரணும்னு கேட்டு கேட்க மாட்டாங்க. கேட்குறோமா? எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க, கேட்குறோம், கேட்க மாட்டோம். ஆனால் சினிமாவில் இருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடி ஏன் வரான்றது.
இப்போ அரசியல்வாதிங்க நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம், சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க. உதயகுமார் சொன்னார்ல, சினிமாக்காரன் எதுக்கு எதையும் அப்படி ஏன் கூச்சல் போடுறீங்க, ஏன் உங்களை கட்டம் கட்டுறீங்க? நான் எதுக்கு சொன்னால் நாங்கள் நல்லது சொல்கிறோம். இன்னைக்கு ராஜவேல் சொல்கிறாரு, பெண்ணை நீ பாதுகாப்பாரு, அது கண்டனத்துக்குரியது. படங்களுக்கு திட்டாங்க. ஆமாம், இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு, குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு, மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு, நதியா, இப்படி இந்த நைன்டிஸில் யார் யார் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகியும் வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஆனால் ரேவதி, மீனா, நதியா இவங்க கூட அவர் நடிச்சிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ரக்ஷிதா அவர் நடிச்சிருக்காரு. ரக்ஷிதா உட்காந்தாங்க, பக்கத்தில் அவர் உட்காந்தாரு. எனக்கு ரக்ஷிதா மேடத்துக்கும் அறிவும் இல்லை, பழக்கம் இல்லை. நம்மளும் அப்படி பேசுறது நான் தயங்கிட்டு உட்காந்துருக்கேன். தலைவர் வந்தார், டக்கு நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ன்ட்டார். இல்லை என்னடா அது எப்படி போகிறாரு, கிட்ட போகிறாரு, ஓகே. உடனே அப்புறம் அது அவங்க ரசிகர்னு சொன்னால் பரவாயில்ல, அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு. என்னடா தலைவர் வேறு ரேஞ்சு போய்க்கிருக்காரு அப்படின்ட்டு. ஆமாம், அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து உட்காந்துட்டாரு. நான் வர்றேன், இங்கே உட்காரு இங்கே உட்காந்தாரு. நீ ஏன்னா என்ன தள்ளி தள்ளி விடுறாரு அப்படின்னு புரியல. ஒரு சீட்டை பக்கத்தில் தக்க வச்சுட்டே இருக்காரு. அப்புறம் ரக்ஷிதா வந்தோடனே நீ இங்கே உட்கார் இங்கே உட்காருனாரு. அடாப்பா, இதுக்கு தான் என்ன தா என்ன தள்ளி விட்டீங்களான்ட்டு. ஆமாம், அப்புறம் அந்த அளவுக்கு இப்போ ஒரு இவர் சொன்னார் டைரக்டர் ராஜவேல், நான் ஷூட் பண்ணும்போது மானிட்டரில் பார்ப்போம், மானிட்டரில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்ணு சூப்பராக இருக்குடா, பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன். நீங்களாம் கேமரா வழியாக மானிட்டரை பார்த்தேன் கண்ணை பவர் தெரிஞ்சுக்கிட்டியே. உதயகுமார் சார் பார்த்தீங்களா, ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தேன் அந்த பொண்ணு கண்ணு அப்படின்ட்டார். அதான் சீனியர் சீனியர் தான், ஜூனியர் ஜூனியர் தான். இல்லை அதில் அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய இயக்குனர் தான் பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க. ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்கு, ஃபேஸ் ஃபேஸ் எப்படி இருக்குது, அது சொல்கிறார் கம்பீரமாக இருக்கான்ட்டாங்க. எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும். நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியப்படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும். எல்லாமே சிறப்பாக வந்து ட்ரெய்லர் ரொம்ப சூப்பர். இந்த படத்தோட ஓரளவு ஃபியூச்சர் கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான். ஆமாம், பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உரு உருவாக்குறதுக்கலாம், பெண் பெண்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம். சுற்றி என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு.
நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம், இன்றைக்கி ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க. எல்லா வகையிலும் இன்றைக்கி எந்த வகையிலையும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சதில்லை. நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம், சிஎம் ஆகிட்டாங்க, பிரதம மந்திரி ஆகிட்டாங்க, கலெக்டர் ஆகிட்டாங்க, எல்லாம் ஆகிட்டாங்க. ஒத்துக்க வேண்டியது தான். ஏன்னா இன்றைக்கி ஆண்களோட சில சில அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கி பேப்பரை பார்த்தா, நியூஸை பார்த்தா, இந்த பாலியல் தொல்லை, பலாத்காரம் இது அதிகமாகிட்டே இருக்குது. மற்ற வகையில் ஆண் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவ்வளோ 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 உயர்ந்துட்டாங்கும் போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு? என்ன காரணம்? இப்போ நான் கொஞ்சம் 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 நம்ம என்ன சொல்கிறோம், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போலீஸ் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, நீதிமன்றம் சரியில்லை. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது ஒரு அஞ்சு பேர் பொண்ணை ரேப் பண்ணிட்டா அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ், அவங்க தண்டனை கொடுக்கறது தான் நீதிமன்றம். தன்னை ஒரு பொண் தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்கு. பார்க்குறோம், இதெல்லாம் தப்ப கட்டுது. என்ன போய் இந்த கதையில் அது சொல்ல வராரு நினைக்கிறேன். ராஜா என்ன ராஜா சார், நான் ட்ரைலர் பார்க்க எனக்கு உணர்றது அதுதான். ஏன்னா ஒரு சாங் எல்லாம் கொஞ்சம் கவர்ச்சி தான் அடிக்கிறாங்க. அந்த பொண்ணு அவங்க மட்டும்தான் ஹோம்லியாக இருக்குது. சில இடங்களில் சிலதுக்கு டேஸ்ட்டு ஹோம்லியாயிரும், ஹோம்லியாக பிடிக்கும். என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு. ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க. சினிமா வந்து நம்ம உலகத்துலேயே நம்ம நாட்டிலே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா. சேவைக்காக வந்தவங்க. அப்ப பெண்கள் எப்படி இருக்கணும்? பெண்களுக்கு அட்லீஸ்ட் யாராவது ஒரு ஒரு அரசியல் பேசுகிறாங்களா? குடியை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? யாராவது ஒரு அரசு இப்போ யாராவது அரசியல்வாதி ஜாதி ஒன்று சொல்கிறாங்களே, எத்தனை படங்க நம்ம படம் நம்ம திரைப்படம் வருது, ஜாதி கூடாது, ஜாதி ஒழிக்கணும், எல்லாரும் சமம், எல்லாரும் சமங்கிறது எத்தனை சினிமா சொல்லிக்கிருக்கோம். யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா? சொல்லுங்க. மதம் நம்ம எம்மோ சம்மந்தம் எத்தனை படம் வந்துட்டு இருக்கு. அரசியல் சொல்லுவாங்களா? இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது, ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. குடிக்காத, பெண்ணை கெடுக்காத, அம்மா மதி, அப்பாவை மதி, நட்பை மதி, எல்லாத்தையும் எங்கள் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் சினிமா கரைக்கு அவ்வளோ கூத்தாடி.
நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அரசு ஒரு நல்ல விஷயம் யாராவது நீங்க சொல்றீங்க. அவனுக்கு இவன் குறை சொல்கிறது, இவன் அவனுக்கு குறை சொல்கிறது, நீ நீ இவ்வளோ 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 பண்ணலையா, நீ நீ இவ்வளோ இவ்வளோ பண்ணலையா? இன்னைக்கு யாராவது அரசியல் நான் ஒரு நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில் பேசுகிறாங்களா? நல்ல விஷயம் போய் இங்கே சினிமா தாங்க. இங்கே சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, பண்ணுவாங்க. இங்கே யாராவது சினிமா அரசியல்வாதி நடிக்க வரணும்னு கேட்டு கேட்க மாட்டாங்க. கேட்குறோமா? எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க, கேட்குறோம், கேட்க மாட்டோம். ஆனால் சினிமாவில் இருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடி ஏன் வராங்கிறது. அப்போ அரசியல்வாதிங்க நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம், சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க. உதயகுமார் சொன்னார்ல, சினிமாக்காரன் எதுக்கு எதை ஏன் பிள்ளைங்க ஏன் கூச்சல் போடுறீங்க, ஏன் இவ்வளோ கட்டம் கட்டுறீங்க? நான் எதுக்கு சொன்னா நாங்கள் நல்லது சொல்கிறோம். இன்னைக்கு ராஜவேல் சொல்கிறாரு, பெண்ணை நீ பாதுகாப்பாரு, ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் அந்த படம். இது நீங்கள் சொல்கிறீங்களா? நம்ம கூத்தாடி கூத்தா இப்போ இல்லை, இந்த இந்த கூத்தாடிக்கிற வார்த்தை இப்போ இல்லை, இது காலங்காலமாக கேட்டுதான் இருக்கோம். ஆனால் ஆண்டுட்டு தான் இருப்போம். கலைஞர் முதல்ல கூத்தாடி, நாடகத்தில் முதல்ல பெண் வேஷம் போட்டார். MGR கூத்தாடி தான். நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள், ஏன்னா நான் நல்லா சொல்லிக்கிருக்கோம். MGR சொல்ல MGR எம்ஜி MGR என்ன, MGR படம் பார்த்து எத்தனை பேர் தாய்ப்பாசம் வந்துச்சு. MGR படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். MGR படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா தெய்வமாக நினைச்சான். அவங்களுக்கு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டுவிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்தவங்க. MGR உம் கூத்தாடி தான். அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க, அவங்களும் கூத்தாடிங்க, அவங்களும் கூத்தாடி தான். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தார், அவரும் கூத்தாடி தான். இன்றைக்கி விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்கள் அவரும் கூத்தாடி சொல்றீங்க. நீங்கள் கூத்தாடி கூத்தாடி சொல்லிட்டே இருப்பீங்க. எங்களுக்கு அது இல்லை, நாங்கள் கூத்தாடி பெருமை நினைப்போம். என்னென்னா கூத்தாடிங்களாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதீங்க. கூத்தாடிங்கிறது பெருமையான வார்த்தை, அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க. கூத்தாடிங்க ஏன் வந்தாங்க, கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிலாம் யாரும் நீங்கள் இழிவு இழிவுபடுத்தாதீங்க. கூத்தாடிக்கு ஒரு தொழில். எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ, அதே மாதிரி கூத்தாடிக்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு, அது கண்டனத்துக்குரியது. நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, சினிமாவில் தான் நல்ல விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சினிமா வாங்க அப்புறம் ஓப்பனிங்லேயே சென்சார் போர்டு முன்னாடியே வாய்ஸ் வரும், குடிப்பது உடலுக்கு கேடு, புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும். எல்லாரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலையும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம், ஃபஸ்ட்டு பிகினிங்கை குடி குடியை கெடுக்கும், புகை பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும். அரசியல் யாராவது சொல்லியிருக்கீங்களா? நான் நீங்கள் என்ன நீங்கள் வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒவ்வொரு அரசியல் மேடையிலையும் ஃபஸ்ட்டு ஆ மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள், உங்களுக்கு மக்கள் மக்களுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம். இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க. சிஎம்மாக இருக்கட்டும், இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட்டம் அன்னைக்கு யார் பெரியவங்களோ அவங்க இதை இந்த வார்த்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க. ஆ ஆமாம், அங்கேயும் அங்கேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்டத்தை கொண்டு வர்றாங்க, அவங்களும் சொல்லுவாங்க. எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க. நாங்கள் தான் நல்லதை சொல்கிறோம். ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பானது படம் இருக்கலாம், அதுக்காக ஒட்டு சினிமா நீங்கள் பண்ண முடியாது. அதனால் திரையுலகில் நீங்கள் யாரும் கேவலம் நினைக்காதீங்க. அரசியல்வாதியை விட சினிமா மேல் மேல் மேல். நன்றி, வணக்கம்.